எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் தம்பிமணி யூடியூப் சேனலு. இன்று நான் முக்கியமான எல்லோருக்கும் தேவைப்பட போகிற பணத்தின் விதியை பற்றி பேச போகிறேன். பணத்தின் விதியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பணம் அது உங்களை தேடி வரணும்னு நினச்சினா வந்துடும். அது உங்களை தேடி வரக்கூடாதுன்னா வராது. ஆனால் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும். பாசிட்டிவ் திங்க் ரொம்ப முக்கியம். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ PF ல வந்து ரெண்டு மூணு வாட்டி பணம் எடுத்திருப்பாங்க. அதனால் பணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரும்னு நினைப்பாங்க. எப் நான் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். பணம் உங்களுக்கு வரணுன்னா யாராலையும் தடுக்க முடியாது. பணம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு எண்ணிச்சுன்னா அது வராமல் போயிடும். நீங்கள் கடன் வாங்கலாம், லோன் வாங்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம். PF பற்றி சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒருத்தருக்கு எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்குது. கேஓ பேங்க் கேஒசி பண்ணியிருக்காரு, ரெண்டு மூணு வாட்டி எடுத்து கொடுத்துக்கிறேன், எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்குது. அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, பணம் அர்ஜென்ட்டு. அந்த டைமில் ஒரு மேரேஜ் சொல்லிவிட்டு பணத்துக்கோசரம் அலையிறாரு. PF லேருந்து எடுக்கலான்னு முயற்சி பண்ணுறாரு. வந்துடும் சொல்லிவிட்டு எல்லா கிளைமும் போட்டாச்சு. அப்போது ஒரு கொஞ்ச நாள் இருபது நாள் முப்பது நாளைக்கு முன்னாடியே போட்டேன் அந்த கிளைமை. ஆனால் செட்டில்டு பணம்னு வந்துச்சு. ஆனால் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேரல. என்ன பிரச்சனை இவருக்கு சொல்லிவிட்டு திருப்பி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி ஏன் அந்த மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னு பார்க்கும்போது அது நிஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லுவாங்க. அதாவது பணம் வந்து PF லேருந்து பேங்க்குக்கு மூவ் பண்ணும்போது சம்டைம் யார் ஆயிரத்தில் ஒரு கி பிரச்சனை வந்து நடக்கும். பணம் வந்து சர்வரில் போய் மாட்டிக்கிடும், தப்பாயிடும். திருப்பி PF க்கு ரிட்டர்ன் போயிடும். PF க்கு ரிட்டர்ன் போயிடுச்சுன்னா அறுபது நாள் ஆகும் அந்த ரிட்டர்ன் போகிறதுக்கு PF ல. திருப்பி நம்ம கிளைம் பண்ணி திருப்பி எடுக்கணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு நான் சம்பவம் நடந்தது, நான் ரியலாக பார்த்துருக்குறேன். அதே மாதிரி நிறைய பேர் ஐஎஃப்சி கோடு தப்பாக கொடுத்துருவாங்க. இல்லை வந்து நம்ம வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி பணம் கரெக்டாக எடுத்துருப்போம். ஆனால் ஒரு வாட்டி பார்த்தா அப்பா பேரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, இல்லை நேம் மிஸ்மேட்ச்சு, இல்லை பேங்க் பாஸ்புக் வந்து அப்லோட் ஆகலை, இல்லை நம்ம கிளைம் போட்ட சர்வர் வந்து உங்கள் கிளைம் வந்து கரெக்டாக எடுத்துன்னு வரல, திருப்பி அகைன் கிளைம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா விஷயத்த நான் பார்த்துருக்குறேன். இந்த நிறையா விஷயம் என்ன சொல்ல வருதுன்னா, பணம் உங்களுக்கு வரும்போது தான் வரும். நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் அதை ரொம்ப நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் இந்த வீடியோ. பணத்தோட விதியை பொறுத்தவரையும் என்னென்னா, உங்களுக்கு பயனுள்ள பணமாக இருந்தால் அது வரும். அப்போ அந்த நபர் சொன்ன பாருங்கள், அவர் என்ன பண்ணார், வெளியே அங்கே இங்கே கடன் வாங்கினார். அப்போ நாலு பேர் அவர் புரிஞ்சுக்கிட்டார், மக் மனிதர்களை புரிஞ்சுக்கிட்டாரு, சொந்தக்காரங்களை புரிஞ்சுக்கிட்டாரு, நண்பர்களை புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அவரே சொன்ன விஷயம் இதுதான், PF பணம் வரா வந்திருந்துன்னா இவங்களெல்லாம் புரிஞ்சிருக்க முடியாது, இவங்கெல்லாம் புரியத்துக்கோசரம் பிரபஞ்சம் கொடுத்த ஒரு விஷயந்தான் அப்படின்னு அவரோட பணத்தோட விதியை வந்து எனக்கு புரிய வச்சார். இதுதான் விஷயம் சொல்லிட்டு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே என்று நாம் எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்காதீங்க. PF ல பணம் வந்து கடன் அடைச்சிடலாம் சொல்லிட்டு கடன் வாங்காதீங்க. ஒரு விஷயத்தை ஆசையாக பண்ணாதீங்க. சின்ன ஒரு அசிங்கப்படுறதுக்கு யோசித்து பெரிய அசிங்கப்படுறது நிலமையில தான் இன்றைக்கி உலகத்தை உருவாகிட்டு வராங்க. நிறைய லோன் ஆப்பு, நிறைய ஆன்லைனில் பணம் பணம் பணம்னு எங்கே பார்த்தாலும் பணம் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் PF ல பணம் எடுக்காதவங்க நிறையா பேர் இருந்தாங்க. இன்றைக்கி PF ல பணம் எடுக்கிறவங்க தான் அதிகம். எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் அரசியல் பேச விரும்பலை.
நான் வந்து பணத்தோட விதியை தான் சொல்ல வந்தேன். பணத்தோட விதி என்ன சொல்ல வருதுன்னா, உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் வரும், உங்களுக்கு வரக்கூடாது என்று பணம் நினச்சின்னா வராது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்கள் கடவுள் உங்களுக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்க கிட்ட முறையிடணும், வேண்டணும். உங்க வந்தால் உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகும் சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. சில நேரத்தில் நம்ம நினைக்கிறதே நம்மளுக்கு தப்பாக அமையும். இந்த பணம் வந்தால் இதை செஞ்சுலாம் நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு நினச்சிருப்போம் அது கரெக்டான வழின்னு. ஆனால் நம்மளுக்கு அது தெரியாது தப்பான வழின்னு. அதனால் கடவுள் சில டைம் பணத்தை தடுப்பார், கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டாருன்னா, அந்த பணம் வந்ததுன்னா நீ நினைக்கிறது தப்பாக போயிடும், உன்னை நீ இன்னும் கஷ்டப்படுன்னு சொல்லி தடுப்பார். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, எல்லாமே நன்மைக்கே. பணத்தின் விதி தெரிஞ்சுக்கோங்க. பணம் வரணும்னா வரும், வரக்கூடாதுன்னா வராது. மோ எப்பவுமே ஒரு மோட்டிவேஷன் இருங்க, ஒரு பாசிட்டிவ் திங்கில் இருங்க. எல்லாமே இங்கே வந்து பெரிய தப்பு கிடையாது. கடன் வாங்கிட்டேன்னு அசிங்கப்படாதீங்க. அதே மாதிரி நிறையா உங்களையே நீங்கள் தாழ்த்திக்காதீங்க. நல்லா பிரிஸ்காக இருங்க. எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எல்லாத்தையும் பெருசாக தூக்கி போட்டு பண்ணிடலாம். எதுவுமே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. போல்டாக இருங்க. கஷ்டப்படுறோன்னு நினைக்காதீங்க. இஷ்டப்பட்டு வாழுங்க. வாழும் வாழ்க்கையை தொடர்ந்து நமது யூடியூப் சேனல் தம்பிமணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எதுவுமே வற்புறுத்தலை, உங்கள் கட்டாயப்படுத்தலை, கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் தான் எனக்கு வந்து ஒரு வகையில் கடவுள் மாதிரி. ஏன்னா என் சேனலோட வளர்ச்சி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நான் வளர்ச்சி அடைவேன். உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்து கொண்டு இருப்பேன். நன்றி. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.